July பதிமூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தனிப்பட்ட பொறுப்பு. இன்றைய வேத வாசிப்பு செப்பனியா மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாயிருக்கிற நகரத்துக்கு ஐயோ! அது சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, அது கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது கர்த்தரை நம்பவில்லை, அது தன் தேவனிடத்தில் சேரவில்லை. அதற்குள்ளே இருக்கிற அதன் அதிபதிகள் கெர்ச்சிக்கிற சிங்கங்கள், அதன் நியாயாதிபதிகள் சாயங்காலத்தில் புறப்படுகிறதும் விடியற்காலம் மட்டும் ஒரு எலும்பையும் மீதியாக வைக்காததுமான ஓநாய்கள். அதன் தீர்க்கதரிசிகள் வீண் பெருமையும் வஞ்சகமும் உள்ளவர்கள். அதன் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்துக்கு அநியாயம் செய்தார்கள். அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை. அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். அநியாயக்காரனோ வெட்கம் அறியான். ஜாதிகளை சங்கரித்தேன், அவர்கள் துருகங்கள் பாழாயின. அவர்களுடைய வீதிகளை ஒருவரும் கடந்து போகாதபடிக்கு பாழாக்கினேன். அவர்களுடைய பட்டணங்கள் மனுஷர் இல்லாத படிக்கும் குடி இல்லாத படிக்கும் அவாந்தரையாயின. உன் வாசஸ்தலம் நிர்மூலமாகாத படிக்கு நீ எனக்கு பயந்து கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள் என்றேன். நான் அவர்களை எப்படி தண்டித்தாலும் அவர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் கிரியைகளையெல்லாம் கேடாக்கினார்கள். ஆகையால் நான் கொள்ளையாட எழும்பும் நாள் மட்டும் எனக்கு காத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் சினமாகிய உக்கிர கோபத்தையெல்லாம் அவர்கள் மேல் சொரியும்படி ஜாதிகளை சேர்க்கவும் ராஜ்யங்களை கூட்டவும் நான் தீர்மானம் பண்ணினேன். பூமியெல்லாம் என் எரிச்சலின் அக்கினியினால் அழியும். குறிப்பு வசனம்: அவர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் கிரியைகளையெல்லாம் கேடாக்கினார்கள். செப்பனியா மூன்று ஏழு. நான் என்ன உணர்கிறேன் என்பதை என் நண்பனின் கண்கள் வெளிப்படுத்தின. பயம். வாலிப வயதினரான நாங்கள் இருவரும் மோசமாக நடந்து கொண்டதால் அந்த முகாம் இயக்குனருக்கு பயந்து கொண்டிருந்தோம். அவர் எங்கள் தகப்பன்மார்களை நன்கு அறிந்தவர். எங்கள் தகப்பன்மார்கள் இதனால் பெரிதும் ஏமாற்றம் அடைவார்கள் என்பதை அன்புடன் எங்களுக்கு சுட்டிக்காட்டினார். எங்கள் குற்றத்திற்கான தனிப்பட்ட பொறுப்பை நாங்கள் எண்ணி பார்க்கும்போது நிமிர்ந்து நடக்கக்கூட தகுதியற்றிருந்தோம்.
யூதாவின் மக்களுக்காக தேவன் செப்பனியாவுக்கு ஒரு செய்தியை கொடுத்தார். அதில் பாவத்திற்கான தனிப்பட்ட பொறுப்பை பற்றிய வல்லமை மிகுந்த வார்த்தைகளை காண்கிறோம். யூதாவின் பகைவர்களுக்கு எதிராக அவர் கொண்டுவரும் தீர்ப்புகளை விவரித்த பிறகு அவர் தனது பார்வையை குற்றம் செய்து குற்ற மனசாட்சியுடன் இருக்கும் தம் மக்கள் மீது திருப்பினார். இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாயிருக்கிற நகரத்துக்கு ஐயோ, அவர்கள் அதிகாலையில் எழுந்து தங்கள் கிரியைகளையெல்லாம் கேடாக்கினார்கள். அவர் தனது மக்களின் கடின இதயங்களை கண்டார். அவர்களின் ஆவிக்குரிய அக்கறையின்மை, சமூக அநீதி மற்றும் மோசமான பேராசை ஆகியவற்றைக் கண்டு அன்புடன் ஒழுக்கத்தை அவர்களுள் கொண்டு வந்தார். தனிநபர்கள், தலைவர்கள், நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள் என்றெல்லாம் அல்ல, எல்லோரும் அவருக்கு முன்பாக குற்றவாளிகள்தான். பாவத்தில் நிலைத்திருந்த இயேசுவின் விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் பின்வருமாறு எழுதினார். தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். எனவே துக்கம் ஏற்படுத்தாதபடிக்கு இயேசுவின் வல்லமையில் நம்முடைய பரிசுத்தமான அன்பான தகப்பனை கனம் பண்ணும் விதத்தில் மனந்திரும்பி வாழ்வோம். நீங்கள் செய்த உங்கள் பாவத்திற்கான தனிப்பட்ட பொறுப்பை நீங்கள் ஏன் ஏற்க வேண்டும்? எவ்வாறு உங்கள் தவறான முடிவுகள் தேவனுக்கு அவமானத்தை ஏற்படுத்துகின்றன சிந்திப்பீர்களா? பரலோக தகப்பனே, உமக்கேற்ற நன்மையானவற்றை தெரிவு செய்வதில் நான் தொடர எனக்கு உதவும். அமென்.